இந்த இடத்துல சொல்றாரு, யோபுக்கு ஒரு விசை இழந்த குழந்தைகளை கர்த்தர் மறுபடியும் தந்தார். நீங்க ஒண்ணு இழந்திருப்பீங்க, ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டாய் திரும்ப தருவார், ரெண்டாய் திரும்ப தருவார். விசுவாசிக்கிறீங்களா? அப்போ இன்னைக்கு 3 விசுவாசமான வார்த்தையை ஆண்டவர் பேசுறாரு. நம்பர் 1, முதலாவதாக சொல்லுங்க, உங்க சரீரம் கெட்டு போனதாவே இருந்தாலும் ஆண்டவரால செய்ய முடியும். நம்பர் 2, இரண்டாவது சொல்லுங்க, உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை யாராலும் என்ன பண்ண முடியாதுன்னா தடுக்கவே முடியாது. நம்பர் 3, மூன்றாவது, நீங்கள் இழந்தே இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், மறுபடியும் உனக்கு நான் தருவேன். ஆமேன் சொல்லுவோம். அப்ப இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம யோசிக்கணும், இயேசுவே எனக்கு நிச்சயமாய் தருவேன், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது, நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். நீங்க இன்னைக்கு முழுக்க அறிக்கை செய்யணும். அப்படியே அழுதுட்டே அறிக்கை செய்யணும், முழங்கால் படிட்டு அறிக்கை செய்யணும். இயேசுவே உங்களால முடியும். அதெல்லாத்தையும் கொண்டு வந்து கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தாதீங்க. எல்லாத்தையுமே மாற்றி போடுங்க, எல்லாத்தையுமே அழித்து போடுங்க. மனுஷன் பேசின வார்த்தையை அழிச்சிருங்க, ரிசல்ட்டுகளை தூக்கி போட்டுருங்க. இயேசுவுக்கு முன்னாடி நின்று, இயேசுவே என்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்களால முடியும், என்னைக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறதுக்கு உங்களால முடியும், நான் நம்புகிறேன். எப்பேற்பட்டதா இருந்தாலும் எனக்கு அற்புதம் செய்கிறதற்கு ஆண்டவரால முடியும்.